வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Jeevana. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, வாழைப்பழத்தையும் ரவையும் வச்சு வாழை இலையில் வந்து நம்ம செஞ்ச கொழுக்கட்டை தான். உண்மையாகவே அது செய்யும் போதே அதில் இருக்கிற அரோமாவோட ஸ்மெல்லு ரொம்பவுமே நல்லா இருக்கும். அதுவும் நம்ம பசங்களுக்கு ரொம்பவுமே தேவை. இப்போ இப்போ இருக்கிற காலத்தில் வாழை இலையை பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி வாழைப்பழையில் கொழுக்கட்டை பண்ணி கொடுக்கும்போது அவங்களுடைய உடம்புல வந்து நல்ல சத்துக்கள் வந்து கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாயை வச்சாச்சு. இப்போ கடாய் வந்து நல்லா அந்த பாத்திரத்தில் தண்ணி இல்லாமல் இருக்கும்போது ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டு ரெண்டு வாழைப்பழத்தை வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் போட்டுடலாம். எந்த பழம் வந்தாலும் ஓகே தான், அது உங்களோட விருப்பம். வாழைப்பழத்தை வந்து நல்லா நெய்யில் வந்து வறுத்துடுங்க. அது உங்களுக்கு பீஸ் பீஸாக வேணும்னாலும் ஓகே தான், இல்லை அதை இந்த மாதிரி மசிச்சாலும் ஓகே தான். இதை வந்து நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. வறுக்கும்போது அதோட அரோமா பாருங்கள், சூப்பராக ஒன்று வரும் பாருங்கள், செமையாக இருக்கும். அந்த வாழைப்பழமும் நெய் வாசனை. இந்த மாதிரி வித்தியாசமான ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு வாழைப்பழம் தான் நான் எடுத்திருக்கேன், நான் கணக்கு எடுக்கல. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரவை போடுவோம். ஒரு அரை கப் ரவை போட்டுக்கோங்க. அதுலேயே போட்டு நல்லா வறுத்துடுங்க. நெய் வாழைப்பழம் எல்லாத்துலேயும் வர்ற மாதிரி வறுத்துடுங்க. நான் வறுத்துட்டு காமிக்கிறேன். சரிங்களா? வாழைப்பழம் ரவையெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது கூடவே நம்ம தேங்காய் பூவும் போட்டுக்கலாம். திருப்பின தேங்காய் பூ. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. சிம்மில் வச்சே பண்ணுங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. ஆனால் நம்ம நெய் மட்டும்தான் ஊற்றிருக்கோம், இதில் வேறு எதுவும் சேர்க்கல. அதனால் வந்து அரை கப்பு ரவை சேர்த்தவரை நம்ம ஒரு கப்பு ஒன்றரை கப்பு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த ரவை வந்து நல்லா வெந்து வரும். ஒரு ஒன்றரை கப்பு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா வாழைப்பழம் ரவை தேங்காய் பூ எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறமா நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன்.
இந்த டைமில் உங்களுக்கு கலர் வேணுமுன்னா நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி நேச்சுரலாக வேணுமுன்னா நீங்கள் நேச்சு நான் வந்து இந்த கலர் பொடியும் சேர்க்கல. கலர் பொடி நான் நான் இந்த ஃபுட் கலர் சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும், பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ரவை வந்து அவியட்டும். தண்ணியெல்லாம் விட்டு ரவையெல்லாம் இதானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு மட்டும் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் போதும், எனக்கு வேண்டாம். எல்லா இடமும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அரிசி மாவு போட்டோன்னா பாருங்கள் எவ்வளோ இறுக்கமாக வந்துச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு சுகர் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ நீங்கள் அதை வந்து போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். போட்டோன்னா பாருங்கள் லேசாக நமக்கு இலக்கம் கொடுத்துருச்சு. இந்த மாதிரி டைமில் ரெண்டு ஏலக்காயை வந்து நல்லா பொடி பண்ணி விட்டுட்டு மீதம் இருக்கிற இன்னொரு ஸ்பூன் நெய் வந்து ஊற்றி விடுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. நமக்கு தேவையான அளவு பதம் வந்துருச்சு வாழைப்பழத்துக்கு இது பண்ணுறதுக்கு, கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு. இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். நம்ம சூடு கைப்பொருட்கள் அளவுக்கு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நான் என்ன பண்ண சொல்லி நம்ம இதை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி வாழை இலையில் வந்து இதை வந்து நம்ம இப்போ இப்படி மடிக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம இதை வந்து அவிய வைக்க போகிறோம். நான் ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன். வாழை இலையில வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து அவிய வைக்க என்ன நீட்டுப்பட்டில் தான் நான் அவிய வைக்க போகிறேன். ரெடி ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு, நம்ம இறக்கிக்கலாம். பார்த்தீங்களா, சுட சுட பனானா கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் இதை இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். உண்மையாகவே சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் ஹெல்த்தியானதாக. வாழைப்பழம் சாப்பிடாதவங்களை கூட சாப்பிட வைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும். உறவுகளே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.